Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நாளைக்கு நான் உயிரோட இருப்பேனா இல்லையா என்று தெரியாது. நீதிமன்றத்தில் நீதிபதி சொன்ன வார்த்தை எதற்காக சொன்னாரு, எந்த வழக்கில் சொன்னாரு, இந்த வீடியோ பார்த்துருவோம் ஃபர்ஸ்ட் நம்ம.
और जिन्होंने हमारी बेटियों के सिंदूर उजाड़े थे, वही कटे पिटे लोगों को हमने उन्हीं की बहन भेज करके उनकी ऐसी की तैसी करवाई। एक बार मोदी जी के लिए जोरदार ताली बजाओ। उन्होंने कपड़े उतार उतार के हमारे हिंदुओं को मारा और मोदी जी ने उनकी बहन को उनकी ऐसी की तैसी करने हमारे जहाज से उनके घर भेजा। अब मोदी जी कपड़े तो उतार नहीं सकते थे, इसलिए उनके समाज की बहन को भेजा कि तुमने हमारी बहनों को अगर विधवा किया है तो तुम्हारे समाज की बहन आके तुम्हें नंगा करके छोड़ेगी। देश का सम्मान, मान सम्मान और हमारी बहनों का सुहाग का बदला तुम्हारी जाति की समाज की बहनों को पाकिस्तान भेजकर अगर कोई ले सकता है।
இந்த வீடியோவில் பேசினவர் மத்திய பிரதேச மாநில அமைச்சர். அவர் பெயர் குன்வர் விஜய் ஷா. நம்ம விஜய் ஷான்னே சொல்லுவோம். அந்த விஜய் ஷா அந்த வீடியோல என்ன சொல்றாருன்னா, பொதுவெளியில என்ன பேசியிருக்காருன்னா, நம்மை அடித்த பாகிஸ்தானை திருப்பி அடிக்க அவர்கள் வீட்டு பெண்ணையே அனுப்பி இருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர்களிடம் மோடி சொன்னார், எங்க மக்களோட ஆடையை கழற்றி பார்த்து சுட்டாய் அல்லவா, நான் இப்போது உன் சகோதரியை அனுப்பி துணியை உருவி உன்னை அம்மணமாக நிற்க வைக்கிறேன் பார். எங்க மக்களோட ஆடையை கழற்றி பார்த்து சுட்டாய் அல்லவா, உன் சகோதரியை அனுப்பியே உன் துணியை உருவி உன்னை அம்மணமாக்கி காட்டுகிறேன் பார் என்று யாரை அவர்களோட சகோதரி என்று குறிப்பிட்டு சொல்றாருங்க இந்த விஜய் ஷா. கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி அன்று காஷ்மீர் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்காகத்தான் நமது இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற தலைப்பில் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தாங்க. நம்ம நாட்டோட ராணுவத்துக்குள்ள இருக்கிற ராணுவ வீரர்கள் அனைவரும் இவ்வளவு நாள் நம்ம நினைச்சிருந்தோம் இந்தியர்கள் என்று. அதெல்லாம் போன வாரம். இப்ப பாருங்க, ஹிந்து ராணுவ வீரர்கள் தனி, முஸ்லீம் ராணுவ வீரர்கள் அதுவும் பாருங்க, அந்த முஸ்லீம் ராணுவ வீரர்கள் என்று சொல்பவர்கள் யாரும் நம்ம நாட்டை சேர்ந்த இந்தியர்கள் கிடையாது. அவங்க எல்லாருமே பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்க, தீவிரவாதிகளோட சகோதர சகோதரிகள். அதைத்தான் அந்த மத்திய பிரதேச மாநில அமைச்சரான குன்வர் விஜய் ஷா என்பவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அதாவது உங்க நாட்டிலிருந்து தீவிரவாதிகளை அனுப்பி எங்க நாட்டுக்குள்ள வந்து இதை போல சுட்டிங்க இல்லைங்களா, உங்களுக்கு பதிலடி கொடுப்பதற்காக உங்களோட சகோதரியை அனுப்பி, சகோதரி என்று யாரை குறிப்பிடுறாருன்னா சோஃபியா குரேஷி அவர்களை குறிப்பிட்டு தான் சொல்றாரு, தீவிரவாதிகளின் சகோதரி அவர்ன்ட்டு. நமது நாட்டோட ராணுவத்துக்குள்ள இருக்கிற கேர்னல் சோஃபியா குரேஷி என்பவரை தீவிரவாதியோட சகோதரின்னு குறிப்பிட்டு பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த ஒரு மாநில அமைச்சர் இதை போல பேசுறாரு. ஆனா பாருங்க, அவர் பேசுற வீடியோ வைரலான நிலையில் கூட ஒரே ஒரு நடவடிக்கை எடுக்க, ஏங்க ஒரே ஒரு கண்டன பதிவு கூட யாரும் அவரை எதிர்த்து பதிவு பண்ணவே இல்லை, மோடி அவர்கள் உட்பட. இந்த விஜய் ஷா பேசிய வீடியோ நாடு முழுக்க சில மணி நேரங்களுக்குள்ள வைரலான நிலையில் மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து சூமோட்டோ இந்த வழக்கை கையில் எடுக்கிறாங்க. இந்த நபர் மீது இது சம்பந்தமாக இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு அட்வொகேட் ஜெனரல் கிட்ட நீதிபதிகள், 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் இந்த சூமோட்டோ வழக்கை விசாரிக்கிறாங்க. அட்வொகேட் ஜெனரல் கிட்ட நீதிபதிகள் கேட்கும் பொழுது அவங்க என்னென்ன சப்பக்கட்டு கட்ட முடியுமோ அவ்வளவு சப்பக்கட்டு நீதிமன்றத்தில் கட்டியிருக்காங்க. உடனடியாக எந்த ஒரு தாமதமின்றி இந்த நபர் மீது வழக்கு பதிவு பண்ணோன்றாங்க. அட்வொகேட் ஜெனரல் கொஞ்சம் அவகாசம் கேட்கிறாரு. அப்பதான் அந்த வார்த்தை குறிப்பிடுறாரு, நாளைக்கு நான் உயிரோட இருப்பனா இல்லையான்னு தெரியாதுன்ட்டு நீதிபதி அவர்கள். இந்த வார்த்தைக்குள்ள பல அர்த்தம் அடங்கும். சாதாரணமா வழக்கமா பேசிட்டு இருக்கும்போது நாளைக்குன்னு சொன்னா நாளைக்கு நம்ம உயிரோட இருப்போமா இல்லையான்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீதிபதி ஓப்பன் நீதிமன்றத்தில் இதை போல சொல்லும் இந்த வார்த்தைக்குள்ள பலவிதமான அர்த்தம் இருக்கு. என்ன அர்த்தம்ன்றத நண்பர்கள் நீங்களே புரிஞ்சுட்டு இருப்பீங்க. அடுத்தடுத்து அட்வொகேட் ஜெனரல் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் கிட்ட ஆர்கியூ பண்றாங்க இந்த விஜய் ஷாவுக்கு சப்பக்கட்டு கட்டி. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பேசின வீடியோ குறித்து பத்திரிகையாளர்கள் மீது கூட பழிய போட்டு ட்ரை பண்ணாரு. அப்பதான் நீதிமன்றத்தில் நீதிபதி கேட்கிறாரு, இந்த மனுஷன் விஷமத்தனத்தோட இவ்வளவு விஷத்தை கக்கிற வீடியோ நேரடியான ஆதாரம் இருக்கின்ற நிலைமையில் கூட எப்படி உங்களால இதை போல பேச முடியுது? இந்த விஜய் ஷாவுக்கு எதிராக அவர் பேசிய வீடியோவே மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கு. 4 மணி நேரம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், அதற்குள்ள இவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும். நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு கூட போங்க, ஏன் இந்த வழக்கில் நீங்க ஸ்டே கூட வாங்குங்க, ஆனால் 4 மணி நேரத்திற்குள்ள இந்த நபர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்று மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்ததை அடுத்து இந்த விஜய் ஷா என்பவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. மேலும் விஜய் ஷா பேசியதை குறித்து நீதிமன்றத்தில் நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஜய் ஷா பேசிய பேச்சு இருக்கு இல்லைங்களா, அது சாக்கடைத்தனமான பேச்சு. நீதிமன்றத்தில் நீதிபதிகள் சொல்றதுங்க. அவர் பேசிய பேச்சுகள் அனைத்தும் ஒரே ஒரு குறிப்பிட்ட அதிகாரிக்கு மட்டும் கிடையாது, அது ஒட்டுமொத்தமாகவே நமது நாட்டோட ஆயுத படைகளுக்கு அவமானகரமானதாகவும், இந்த வார்த்தையை குறிப்பிட்டிருக்காங்க, அவமானகரமானதாகவும் ஆபத்துகள் நிறைந்தவையாகவும் உள்ளன. உடனே பாருங்க, வழக்கம் போல சாவர்கர் ஆயுதத்தை கையில் எடுத்த வேண்டியதான். நான் பேசிய கருத்துக்கள் யார் மனதையாவது புண்படுத்தி இருந்தால் நான் ஒரு முறை அல்ல 10 முறை தொடர்ந்து மன்னிப்பு கேட்கிறேன், மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று இந்த விஜய் ஷா மன்னிப்பு கேட்கிறாரு. அதை அடுத்து இவர் மீது பதிவு செய்யப்பட்ட அந்த எஃப்ஐஆரை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் போறாரு. உயர் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து விஜய் ஷா சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் செய்திருக்கும் இந்த மனு சம்பந்தப்பட்ட விசாரணை இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. நண்பர்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த மனு சம்பந்தப்பட்ட விசாரணையில் ஏதாவது தீர்ப்பு வந்திருக்கலாம், இல்ல சுப்ரீம் கோர்ட்டு கடுமையாக இவர் வார்னிங் கூட கொடுத்திருக்கலாம். இது சம்பந்தமாக இந்த காணொலியை பதிவு செய்யும் போது தீர்ப்பு ஏதாவது வந்திருந்தால் அதையும் சேர்த்து இந்த காணொலியில இணைக்கிறோம். அடுத்து இந்த இடத்துல விஜய் ஷா பேசிய இந்த கருத்தின் மூலமாக நாட்டு மக்கள் அனைவருக்கும் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. நமது நாட்டில் உள்ள இஸ்லாமியர்களை இவர்கள் அனைவரும் எந்த இடத்துல வச்சு பார்க்கறாங்கன்ட்டு. நமது நாடு சுதந்திரம் அடையும் பொழுது ஒன்றாக இருந்த நாட்டை தான் பாருங்க தனியா பிரிச்சு பாகிஸ்தான் எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படி பாகிஸ்தானை தனியா பிரிச்சு எடுத்துட்டு போகும்போது அங்க போற மக்கள் போயிட்டாங்க. நமது நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் அனைவரும் இது என்னோட மண்ணு, நான் பிறந்தது இங்கதான், கடைசி வரைக்கும் இதுதான் என்னோட மண்ணுன்னு சொல்லி இருக்கிற அந்த இஸ்லாமியர்களை எல்லோரையும் இந்த நிமிஷம் மட்டும் பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க எல்லாருமே ஒட்டு மொத்தமா என்ன பார்வையில பார்த்துன்னு இருக்காங்கன்ட்டு அவரே வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. இங்குள்ள இஸ்லாமியர்கள் அனைவரும் பாகிஸ்தானி தான், நாங்கள் அவர்களை பாகிஸ்தானிகளாகத்தான் பார்ப்போம், தீவிரவாதிகளின் சகோதர சகோதரிகளாகத்தான் பார்ப்போம் என்று ஒட்டுமொத்தமா வாக்குமூலமே கொடுத்திருக்காரு விஜய் ஷா ஓப்பன் மேடையில. இதை குறிப்பிட்டு தான் நீதிமன்றத்தில் நீதிபதி சொன்னது. இவர் பேசிய பேச்சு சாக்கடைத்தனமான மொழியை பயன்படுத்தி இவர் பேசிய பேச்சு என்பது அந்த ஒரே ஒரு குறிப்பிட்ட அதிகாரிக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாகவே நமது நாட்டோட ஆயுத படைகளுக்கு ரொம்ப அவமானமாகவும் ஆபத்தாகவும் உள்ளது என்று. இந்த போர் சம்பந்தமான விஷயத்தை குறித்து நேர்மையான நிலையில், நடுநிலை என்பது இப்போதைக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லுகிறாங்க. அதனால பாருங்க, நேர்மையான நிலை என்று அந்த வார்த்தையை யூஸ் பண்றோம். நேர்மையான நிலையில் இருந்து யார் செய்தி வெளியிட்டாலும் ஐயோ ஒட்டுமொத்தமாகவே நம்ம நாட்டுக்கு எதிராக இவங்க பேசுறாங்களே, இவங்க எல்லாரையும் பாகிஸ்தானுக்கு போக சொல்லுங்க, தேச விரோதிகள், இவங்க மீது தேச விரோத வழக்கு பதிவு பண்ணுவான்னு வேமா சூசோ இல்லாம கத்தி கதறி புலமைன்னு உருண்டுன்னு இருப்பாங்க. ஆனால் நேர்மையான நிலையில் பதிவு செய்கிற செய்திகள் அனைத்தும் ராணுவ வீரர்களுக்கு ஆதரவாக உள்ள செய்திகள். ராணுவ வீரர்கள் தான் எல்லையில் உயிரை கொடுத்து போராடியவர்கள் என்று இந்த நிமிஷம் மட்டும் சொல்லுங்கிறாங்க. ஆனால் நேர்மையான நிலையில இருக்கிறவங்க எல்லாரும் ராணுவத்தை பாராட்டிக்கங்க, நாட்டுக்காக நிக்கிறீங்கன்னு சொன்னா அவங்க எல்லாருமே ஜியையும் ஜியோட கட்சியை பாராட்டுங்கன்ட்டு அந்த பக்கம் உண்டுனுக்குறாங்க. 2 தினங்களுக்கு முன்பாக கூட இதே மாதிரி தான் இந்த தெர்மோகோல் விஞ்ஞானி அதிமுக கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் என்ன சொன்னாருங்க, என்னங்க ராணுவ வீரர்களை பாராட்டிருக்கிறீங்க நீங்க, அவங்கள சண்டை போட்டாங்க எல்லாமே பாருங்க. மோடிஜி அவர்களும் ராஜ்நாத் சிங் அவர்களும் அமித்ஷா அவர்களும் 3 பேரும் சேர்ந்து காசு போட்டு, சொந்த கை காசு போட்டு கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி வேர்வை சிந்தி குடும்ப குடும்பமா பரம்பரை பரம்பரையா வண்டி எடுத்து ரிக்ஷா எடுத்து சம்பாதிச்சு வச்சு சேர்த்து வச்ச காசுங்க. அந்த காசை கொண்டு போயிட்டு கொட்டி நிறைய கருவிகள் வாங்கி கொடுத்தாங்க. அந்த கருவிகளை வைத்துக்கொண்டு சும்மா எல்லையில பட்டனை தட்டி விளையாடி இருக்கிறாங்க. அந்த ராணுவ வீரர்களை போயிட்டு நீங்க பாராட்டுறீங்க. முழுக்க முழுக்க இந்த பாராட்டுகள் அனைத்தும் மோடி அவர்களுக்கு தான் போய் சேரணும். நீங்க மோடி அவர்களுக்கு தான் பாராட்டணும்னு. அது
இன்னைக்கு என்னமோ ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு என்ன போர்லையா போய் இதுலையா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்லை, தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு, வாங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர், கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள். இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும், நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம், எதிரிகள் வந்தால் எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யார?
பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர், பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர்.
இது சம்பந்தமாக ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். ராணுவ வீரர்களை இழிவுபடுத்திய இந்த தெர்மோகோல் விஞ்ஞானி மீது எந்த நடவடிக்கை எடுக்கல, ஒரு கண்டனம் யாருமே தெரிவிக்கல. இந்த தெர்மோகோல் விஞ்ஞானியை விட ஒரு படி இல்லைங்க, 100 படி மேல போயிட்டு நமது இந்திய ராணுவத்துக்குள்ள இருக்கிற இஸ்லாமியர்கள் எல்லோருமே தீவிரவாதிகளோட சகோதர சகோதரிகள்ன்றது. எவ்வளவு ஆணவம், திமிரு, கர்வம், அகம்பாவம், வன்மம், வக்கரம் புடிச்சு போய் இருந்தா நமது நாட்டோட ராணுவ வீரரை பார்த்து பாகிஸ்தானி என்றும் தீவிரவாதிகளோட சகோதரி என்றும் சொல்லியிருப்பாரு. அப்ப பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க இதன் மூலம் என்ன ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க? நமது நாட்டுக்குள்ள இருக்கிற இஸ்லாமியர்கள் யாருமே இந்தியர்கள் கிடையாது, நமது நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது. அவர்கள் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தால் கூட, டிஃபென்ஸ்ல இருந்தால் கூட, அவங்க எவ்வளவு துறையில எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தால் கூட அவர்கள் அனைவருமே, இஸ்லாமியர்கள் அனைவருமே பாகிஸ்தானியர்கள், பயங்கரவாதிகளின் தீவிரவாதிகளின் சகோதர சகோதரிகள் அப்படின்ற ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை ஒட்டு மொத்தமா நாட்டு மக்களுக்கு தெரியாத மாதிரி கொடுத்துட்டாங்க. மோடி என்கின்ற ஒரே ஒரு பெயரை குறிப்பிட்டு பிரச்சார மேடையில ராகுல் காந்தி அவர்கள் பேசிய காரணத்திற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு 2 ஆண்டு வரை அவருக்கு சிறை தண்டனை வாங்கி கொடுத்து அவர் எம்பி பதவியிலிருந்து பதவி நீக்கம் செய்து என்னென்ன அநியாய அக்கிரமம் பண்ணாங்க. இப்ப இவரை பாருங்க, நமது நாட்டோட இந்திய ராணுவத்துக்குள்ள இருக்கிற கர்னல் சோஃபியா குரேஷி அவர்களை பாகிஸ்தானின்னு சொல்லியிருக்காரு. உங்க நாட்டிலிருந்து எப்படி தீவிரவாதி அனுப்புனீங்களோ அதே மாதிரி உங்க தீவிரவாதிகளின் சகோதரியே பாருங்க உங்க நாட்டுக்கு அமிச்சு பழிக்கு பழி வாங்கணும் பாருங்கன்ட்டு எதன் அடிப்படையில் கர்னல் சோஃபியா குரேஷி அவர்களை பாகிஸ்தானி என்றும் பயங்கரவாதிகளின் சகோதரி என்றும் சொன்னாருன்ட்டு இவர் ஒப்புதல் வாக்குமூலம் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். ஆனால் இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் எதற்காக அமைச்சர் பதவியில் நீடித்திருக்கிறார்? இந்நேரம் அவர் அமைச்சர் பதவியை தூக்கி வெளியே இருந்திருக்க வேண்டாமா? ஏன் நமது நாட்டுக்குள்ள இருக்கிற ராணுவ வீரரை பார்த்து நீ பாகிஸ்தானி சொல்லியிருக்க, பயங்கரவாதியோட சகோதரி சொல்லியிருக்க, இதுக்கு நீ விளக்கம் கொடுக்காம நீ அமைச்சராக நீடிக்க கூடாதுன்ட்டு ஏன் இந்த விஜய் ஷா அமைச்சர் பதவியை தூக்கி எறியல? 24 மணி நேரமா மதம் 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 மதம்னு கழுத்துல போட மாட்டேன்னு சுத்தி நிற்கிற இந்த ஜென்மம் இதை போன்ற ஒரு கேவலமான சாக்கடைத்தனமான கருத்தை மட்டும் சொல்லல, இன்னொரு கருத்தையும் அந்த வீடியோல சொல்லியிருந்தார் மேடையில.
जिन्होंने हमारी बेटियों के सिंदूर उजाड़े थे, वही कटे पिटे लोगों को हमने उन्हीं की बहन भेज करके उनकी ऐसी की तैसी करवाई। एक बार मोदी जी के लिए जोरदार ताली बजाओ।
என்ன சொல்றாரு? இந்திய பெண்களின் குங்குமத்தை அழித்த உங்களை எதிர்ப்பதற்கு உங்களோட சகோதரியை நாங்க அனுப்புறோம் பாருங்கன்றாரு. 2025 கூட பாருங்க, இதை போன்ற ஜென்மங்கள் பிற்போக்குத்தனமான கருத்தை பேசி சுத்தி நிற்கிறாங்க. என்னப்பா பிற்போக்குத்தனம் அப்படின்னு யாரும் எங்கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க. எங்களுக்கு ஒரு சந்தேகம், இந்த பெண்களுக்கு குங்குமம் என்பது திருமணமான பிறகுதான் அவங்களுக்கு வந்துதா? ஒரு பெண் குழந்தை பிறந்து பெற்றோர்கள் தொட்டில போடும் போதே பாருங்க, அந்த பெண் குழந்தைக்கு பொட்டிட்டு பூச்சூடி அழகு பார்க்கறாங்க. ஒரு பெண் குழந்தை பிறந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் அந்த பெண் குழந்தை பாருங்க, கண்ணாலேயே பூவையும் குங்குத்தையும் பார்க்காத மாதிரி, பூவையும் குங்குத்தையும் வச்சிக்காத மாதிரி, திருமணமான பிறகுதான் ஒரு பெண்ணுக்கு இந்த பூவும் பொட்டும் சொந்தம் என்பதை போல கணவன் இழந்த கையோடு எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக பாருங்க அந்த பெண் இழந்துடணும். ஒரு காலத்துல கணவன் இறந்த கையோடு அந்த பெண்ணும் பாருங்க உடன்கட்டை ஏறணும்னு சொல்லி நெருப்புல தூக்கி போட்டிருந்தாங்க. கேட்டாக்கா சதி ஏறுதல், கணவன் மீது கொண்டுள்ள மாண்பு, பக்தி, பயபக்தி, பதிபக்தி என்னென்னமோ சொல்லி ஊதுபத்தி எல்லாம் ஏத்தி பாருங்க அந்த பெண்ணை சதி ஏறுதல்னு சொல்லி தீயில போட்டிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் வருஷம் தாங்க, அடுத்தடுத்து 2 பேட்ச் பிஸ்கெட் ஜேபி கட்சி தொடர்ந்து நம்ம நாட்டை ஆட்சி பண்ணாங்கன்னா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் அந்த சதி ஏறுதலை சட்டமாக கொண்டு வருவது கூட வாய்ப்பு இருக்குது. அதை போல பிற்போக்குத்தனமான சிந்தனை கொண்டவர்கள் அந்த வரிசையில ராணுவ நடவடிக்கையில கூட பாருங்க, மத ரீதியாகத்தான் இருக்கணும், மத ரீதியாகத்தான் நாங்க பார்ப்போம், மத ரீதியான பேர் தான் வைப்போன்ட்டு இதை போல குங்குமத்தை குறிப்பிட்டு ஒரு ஆபரேஷனுக்கு பேர் வைத்ததோடு மட்டுமல்லாமல் அதுக்கு ஒரு விளக்கம் கூட கொடுக்குறாங்க பாருங்க. அப்போ வைக்கப்பட்ட பேருக்கு பின்னாடி இந்த குங்குமத்தை ஒப்பிட்டு விளக்கத்தை கொடுக்குறாங்க இல்லைங்களா. இறந்து போன அந்த 26 பேர்களில் நேபாளி ஒருவர், அவரை விடுங்க. இப்போ இஸ்லாமியரும் இருக்கிறாரு, அவங்கள எப்படிங்க அப்படின்னு சொன்ன, இஸ்லாமியர் கணக்கில் எடுத்துக்காதீங்க, அவங்கெல்லாம் நம்ம நாட்டை சேர்ந்தவங்களே கிடையாது. இஸ்லாமியர்கள், நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற இஸ்லாமியர்கள் எல்லோருமே பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்க. பாகிஸ்தானிஸ் பயங்கரவாதிகளோட சகோதர சகோதரிகள், அவங்கெல்லாம் என் கணக்குல சேர்த்துக்கிறீங்க? கணக்குல இருந்து அவங்கெல்லாம் ஒதுக்கிட்டு நமது நாட்டோட இந்தியர்கள் இருக்காங்க இல்லைங்களா, இந்துக்கள், அவங்கள மட்டும் கணக்குல சேருங்க. அவங்களுக்காக அமைக்கப்பட்ட ஆபரேஷன் இது. அந்த ஆபரேஷன்ல பயங்கரவாதிகளோட சகோதரியே பாருங்க நமது ராணுவம் மூலமாக அனுப்பியிருக்கோன்றாங்க. இப்படி வேமா சூசோ இல்லாம நமது நாட்டுக்குள்ள இருக்கிற இஸ்லாமியர்களை பாகிஸ்தானியர்களாகவும் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் பயங்கரவாதிகளோட சகோதர சகோதரிகளாக பார்க்கிறோம்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற இந்த ஜென்மம் அந்த மேடையில வார்த்தைக்கு வார்த்தை பாருங்க, மோடி மோடி மோடின்னு மோடி அவர்களுக்கு புகழாரம் சுட்டி புகழ் மாலை சுத்திந்தாரு. அது அவரோட விருப்பம், சுத்திக்கிட்டு அவங்க கட்சியை சேர்ந்தவங்க நம்ம ஜிக்கு வந்து புகழாரம் சுட்டிக்கிறாங்க. அதான் பாருங்க, இதே போல புகழாரம் சுட்டுறவங்க ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை ஏன் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஏன் ட்ரம்ப்பை பார்த்து கேட்கலங்க? ஏன்னா இவ்வளோ ரோஷத்தோட ஆக்ரோஷமா பொங்கி நமது இந்திய ராணுவத்துக்குள்ள இருக்கிற ஒரு கேர்னலை பார்த்தே பாகிஸ்தானியரோட சகோதரி, பயங்கரவாதிகளோட சிஸ்டர்னு சொல்லும் போது மோடி அவர்களுக்காக பேசுற இந்த ஜென்மம் ட்ரம்ப்பை பார்த்து ஏன் ஒரே ஒரு வார்த்தை கேட்கல? ஏன் என் நாட்டோட சீஸ் ஃபயர் அறிவிக்கிறதுக்கு நீ யாரியா? எங்களோட வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, மாமனா மச்சானா, மானம் கெட்டவனேன்ற ஒரு டயலாக் எல்லாம் கூட பாருங்க, சினிமா ரீதியில் பேசாம நியாயமா கேள்வி கேட்டுருக்கலாம் இல்லைங்களா? ஏன்பா ஏதோ கட்ட பஞ்சாயத்து மத்தியஸ்தம் பண்ணி பண்ண வந்தீங்க, ஒரு மரியாதைக்கு நாங்களும் பாருங்க ஓகேன்னு சொல்றோம். எங்க நாட்டோட போர் நிறுத்தம் சம்பந்தமாக நீங்க ஏன் வேக வேகமா வந்து முன்னாடி ஃபர்ஸ்ட் முந்தின்னு வந்து அறிவிக்கிறீங்க? ஏன் எங்க ஜிக்கு அறிவிக்க தெரியாதா? எங்க ஜிக்கு பேச தெரியாதா? நாங்க அறிவிப்பு கொடுப்பதற்கு முன்பாக நீ யாருப்பா கொடுக்கறதுக்குன்ட்டு ட்ரம்பை பார்த்து கேட்க வேண்டியது தானே. வெற்றி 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 என்று இந்த வெற்றியை குறித்து நம்ம ஜி நேற்றைக்கு முன்தினம் லைவா பேசல மக்கள் கிட்ட வந்து ரெக்கார்ட் செய்து வைக்கப்பட்ட ஸ்பீச் தான் அது. அந்த ரெக்கார்ட் செஞ்ச ஸ்பீச்சை ஒளிபரப்பு பண்ணாங்க இல்லைங்களா? அதுல ஃபர்ஸ்ட் சொன்னதே, இந்த வெற்றியை எனது நாட்டோட சகோதரிகளுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? இப்போ நம்ம ஜியில இருந்து இந்த விஜய் ஷா வரைக்கும் வெற்றி வெற்றின்னு சொல்றாங்க. இப்படி சொல்ற அந்த வெற்றிக்கு பின்னணியில் உள்ள வெற்றி என்னன்னு ஒரே ஒரு விஷயத்தை மக்கள் முன்னிலையில் எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லிட்டா யாருமே பாருங்க கேள்வி கேட்கறதுக்கு அவசியமே இல்லாம போயிடும். என்ன வெற்றி? இப்போ ட்ரம்ப் சீஸ் ஃபயர்னு அறிவிக்கிறாரு, போர் நிறுத்திட்டாங்கன்ட்டு. நம்ம நாட்டுக்கு முன்பாகவே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான் அறிவிக்கிறாரு. அப்புறம் பாகிஸ்தான் அறிவிக்குது. அதற்கு பிறகுதான் பாருங்க நமது நாட்டோட வெளியுறவுத்துறை அறிவிக்கிறாங்க. இப்போ சரி, அறிவிச்சது கூட பாருங்க யாரா அறிவிச்சிட்டோம். ஆனால் இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் நாங்க சில டிமாண்ட்ஸ் எல்லாம் வைக்கிறோம், அதுக்கெல்லாம் ஒத்துக்குனா நாங்க போர் நிறுத்திடுறோம்னு சொல்லி சில பல கண்டிஷன்ஸை போட்டு ஃபர்ஸ்ட் பாருங்க பகல்காம்குள்ள வந்து பயங்கரவாத தாக்குதல் ஈடுபட்ட அந்த 6 தீவிரவாதிகளை எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க. அதற்கு பிறகு நாங்க போரை நிறுத்திடுறோன்ட்டு கேட்கப்பட்டதா? அப்படி கேட்டு அந்த 6 தீவிரவாதிகளை இழுத்துட்டு வந்து நம்ம நாட்டில் ஒப்படைக்கப்பட்டதா? என்ன காரணத்திற்காக இந்த சண்டை தொடங்கப்பட்டதோ அதோட மூல காரணமே பாருங்க ஃபுல்ஃபில் ஆகலைன்னு சொல்லும் போது அந்த இடத்தில் வெற்றி என்று எதை குறிப்பிட்டு சொல்றீங்கன்ட்டு நாங்க மட்டும் இல்லைங்க, காங்கிரஸ் கட்சி தான் பாருங்க பிரதானமாக கேட்கறாங்க. சண்டை நிறுத்தம் சம்பந்தமாக அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது அந்த சண்டை நிறுத்தம் தொடர்பாக என்ன டிமாண்ட்ஸை முன் வச்சிருக்கீங்க? அப்படி என்ன டிமாண்ட்ஸை முன் வச்சு அதுக்கு பாருங்க நாங்க ஒத்துக்கிறோம்னு சொல்லி எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தாங்க. அதனால பாருங்க இதற்கு பின்னணியில் வெற்றி இருக்குன்ட்டு அந்த வெற்றி நீங்க யாருக்கு சமர்ப்பிக்கிறீங்கன்ட்டு எழுத்து போடுங்க. கேட்டாக்கா இது உலக நாடுகளுக்கே கற்றுக் கொடுத்த பாடம் இது. ஒவ்வொரு சமயத்திலும் பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க டிவியில உட்கார்ந்து கத்தினுக்கிறாங்க. ஒவ்வொரு சமயத்திலும் பயங்கரவாத தாக்குதல் நடக்கும் போதெல்லாம் நம்ம தக்க பதிலடி கொடுத்துனுக்குறோன்ட்டு
கடந்த 10 வருஷமாக அவர்கள் ஒவ்வொரு முறை தாக்கும் போதும் நாம் தக்க பதிலடி கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த முறையும் மிகுந்த அளவுக்கு அவர்களுக்கு பாதிப்புகளை உண்டாக்கி இருக்கிறோம்.
அவங்க சொல்ற வார்த்தையில அவங்களே மாட்டிக்கிறாங்க. மேலும் அவங்க பேசுற பேச்சிலேயே பாருங்க பதில் அவங்களுக்கு இருக்கு. ஒவ்வொரு சமயத்திலும்
கடந்த 10 வருஷமாக அவர்கள் ஒவ்வொரு முறை தாக்கும் போதும் நாம் தக்க பதிலடி கொடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
பயங்கரவாத தாக்குதல் நடக்கும் போதெல்லாம் பதிலடி கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொன்னா சரியான பதிலடி, ஒரே ஒரு பதிலடி தக்க பதிலடி கொடுத்திருந்தா மறுபடியும் மறுபடியும் ஏன் வந்து பயங்கரவாத தாக்குதல் அவங்க ஈடுபட போறாங்க? இப்ப கூட அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த போர் நிறுத்தத்தை குறித்து ஒவ்வொரு இடத்துலையும் கண்டினியூவா பாருங்க, 12, 13, 14 தொடர்ந்து போற எல்லா இடத்துலயும் என்ன பெருமை பேசுறாரு? நான் சண்டையை நிறுத்த சொன்னேன், அப்படியே என் பேச்சை கேட்டு நீங்க சண்டையை நிறுத்தலைன்னா
On Saturday, my administration helped broker a full An immediate ceasefire, I think a permanent one, between India and Pakistan. I said, come on, we're going to do a lot of trade with you guys. Let's stop it. Let's stop it. If you stop it, we're doing trade. If you don't stop it, we're not going to do any trade.
12ஆம் தேதி அன்று இதை போல சொன்னாரு, பெருமை பேசினாரு. ரெண்டு நாட்டோட வைத்துக் கொண்டிருக்கும் வணிகத்தை பாருங்க நான் கட் பண்ணிடுவேன்ட்டு சொன்னதை அடுத்து பயந்து போய் போரை நிறுத்திட்டாங்கன்ட்டு. 13ஆம் தேதி இதே மாதிரி பேசுறாரு இன்னொரு இடத்துல.
My administration successfully brokered a historic ceasefire to stop the escalating violence between India and Pakistan. And I used trade to a large extent to do it. I said, fellas, come on, let's make a deal. Let's do some trading.
14ஆம் தேதி வேற ஒரு இடத்துல இதே மாதிரி பேசுறாரு.
It was a very important process. We got involved with India and Pakistan. I think convinced them to let's have peace and let's go and make trade deals.
ரெண்டு நாட்டோடு அமெரிக்கா கொண்டிருக்கும் வணிகத்தை நான் கட் பண்ணிடுவேன்னு சொன்னதை அடுத்து பயந்து போய் போரை நிறுத்திட்டாங்கன்னு சொல்ற இவரோட பெருமை பேச்சு எங்க போய் நிக்க தெரியுங்களா? சவுதி அரேபியால. சவுதி அரேபியால போயிட்டு இதை போல பேசுறாரு. நான் பயம்பொருத்தன மிரட்டின, என்னோட மிரட்டலை பார்த்து ரெண்டு பேருமே பாருங்க போற ஓவர் நைட்ல நிறுத்திட்டாங்கன்ட்டு.
Weeks. People said it would take 4 years, 5 years. I did it. We did it in 3 weeks. Just days ago, my administration successfully brokered a historic ceasefire to stop the escalating violence between India and Pakistan. And I used trade to a large extent to do it. I said, fellas, come on, let's make a deal. Let's do some trading. Let's not trade nuclear missiles. Let's trade the things that you make so beautifully.
நமது நாட்டோட ராணுவத்துக்குள்ள இருக்கிற ராணுவ வீரர்களை பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த தீவிரவாதிகளோட சகோதர சகோதரிகள்னு சொல்ற இதை போன்ற ஜென்மங்கள்லாம் ஏன் ட்ரம்பை எதிர்நோக்கி ஒரே ஒரு கேள்வி கேட்கல? ஏங்க சவுதி அரேபியால இருக்கிறவங்க எல்லாரும் கைதட்டி ஓஹோன்னு சிரிக்கிற அளவுக்கு எங்க நாட்டை குறைச்சி பேசுறீங்கன்ட்டு ட்ரம்ப் கிட்ட ஏன் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை ஏன் கேட்கலங்க? என்ன வார்த்தைக்கு வார்த்தை எங்க ஜி பேண்ட்டை கழட்டி பார்த்து சுட்டிங்கல்ல, அதுக்கு பதிலாகத்தான் பாருங்க எங்க ஜி பயங்கரவாதிகளோட உங்க பயங்கரவாதிகளோட சகோதரியே உங்க நாட்டுக்கு எங்க ஜி அனுப்பியிருக்காரு ஜி ஜின்னு சொல்லும் போது அந்த ஜியை குறித்து இதை போல ட்ரம்ப் பேசினுக்கும் போது ஏன் ஒரே ஒருத்தர் கூட ஏன்னு கேட்டு பதிலடி கொடுக்கல? மறுபடியும் ஒன்ஸ் அகைன் சொல்றேன், கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம நமது நாட்டோட ராணுவத்துக்குள்ள இருக்கிற ஒரு கர்னல் சோஃபியா குரேஷி சகோதரி அவர்களை பார்த்து இதை போல பயங்கரவாதியோட சகோதரின்னு பேசுற இதை போன்ற ஜென்மங்கள்லாம் ஏன் என்னையா அது? பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒன்னா? எப்படி இதை போல நீங்க ஒரு அறிக்கை கொடுப்பீங்க? இந்திய நாட்டோடு பாகிஸ்தானை ஒப்பிட்டு பாகிஸ்தான் என்பது ஒரு கடங்கார நாடு, பிச்சைக்கார நாடு, பிச்சை எடுத்துக்கிற நாடு. இப்போ கூட IMFல பாருங்க, பிச்சை எடுத்து தான் $1.5 பில்லியன் கடனா வாங்கி போயிருக்காங்க. பாகிஸ்தான் நாடு என்பது தீவிரவாதிகளோட ஒட்டுமொத்தமான புகலிடம். அது பொட்டி கடை விற்கிற மாதிரி தெருவுக்கு தெரு பாருங்க, ஒவ்வொரு இயக்கத்தோட பேர்ல தீவிரவாத குழுக்கள் எங்கன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பாகிஸ்தான் நாடும் எங்க நாடும் ஒன்றா? எப்படியா நீங்க வந்து எங்க நாட்டோடு பாகிஸ்தானை ஒப்பிட்டு ரெண்டுமே வலிமையான நாடுகள், ரெண்டு நாட்டை சேர்ந்த பிரதமர்கள் வலிமையானவர்கள் என்று மோடி அவர்களோடு ஷெபாஸ் ஷெரீஃபை ஒப்பிட்டு பேசுவீங்க, இந்தியாவோடு பாகிஸ்தானை ஒப்பிட்டு சொல்லுவீங்கன்ட்டு ஏன் ட்ரம்பை எதிர்நோக்கி ஒரே ஒரு கேள்வி கூட கேட்கலங்க?
And they both have very powerful leaders, very strong leaders, good leaders, smart leaders.
Cake பீஸை கட் பண்ற மாதிரி அப்பப்போ ஒவ்வொரு சமயத்துலாம் பாருங்க, அந்த பாகிஸ்தான் நாட்டுல இருந்து ஒவ்வொரு பகுதியா தனித்தனியா பிரிஞ்சு தனித்தனி நாடா எப்ப வேணா பிச்சின்னு போறதுக்கு ரெடி ஆகுது. ஏற்கனவே கிழக்கு பாகிஸ்தான் தனியா பிரிஞ்சு பங்களாதேஷ் ஆயிடுச்சு. இப்ப பாருங்க பலூசிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடு தனியா உருவாக போகுதான். அப்படி எப்ப வேண்டுமானாலும் அந்த பாகிஸ்தானில் உள்ள பகுதிகள் தனித்தனியா பிச்சின்னு போறதுக்கு ரெடியாக இருக்கிற அப்பேற்பட்ட பாகிஸ்தானோட எப்படியா வலிமையான எங்க பாரத நாட்டை இணைத்து பேசுவீங்கன்ட்டு ட்ரம்பை எதிர்நோக்கி இதே மாதிரி வீர ஆவேசமா பொங்கி கேள்வி ஏங்க இந்த நிமிஷம் மட்டும் யாருமே கேட்காம இருக்கிறீங்க? கேளுங்கய்யா, கேளுங்க. ஏன் கேட்காம இருக்கிறீங்க? யார்கிட்ட கேட்க போறீங்க? எல்லாம் ஜியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு நம்ம ட்ரம்ப்பு கிட்ட தானே கேட்க போறீங்க. கேளுங்க. இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னா சொல்லு சொல்லு, நீ தான் தைரியமான ஆச்சே, சொல்லு. நம்ம நாட்டோட ராணுவ வீரர்களையே பாகிஸ்தானியோட சகோதர சகோதரிகள் ஓப்பன் மேடையில பேசக்கூடிய அப்பேற்பட்ட தைரியசாலி தானே நீங்க. பேசுங்க, ட்ரம்ப்புக்கு எதிராக கேள்வி கேளுங்க. ஏன் கேட்காம வாயில பிளாஸ்டரி ஒட்டின்னு அமைதியாகிறீங்க? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க? நம்ம தைரியம்லாம் நமது நாட்டுக்குள்ளவே இருக்கிற மக்களுக்குள்ள மத ரீதியான ஒரு பிளவை ஏற்படுத்தி மதத்தை வைத்தே உருட்டணுன்ற ஒரே ஒரு தைரியம் தான். அதை தாண்டி நம்ம கிட்ட சொல்லும் அளவுக்கு எதுவுமே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.